Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி கேரட் பொரியல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுருக்கேன். நான் ஒரு நான் கால் கிலோ கேரட்டு கழுவிட்டு கிளீட்டு துருவி வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டுக்கலாம். அது வேணும்னா கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் கடுகு மட்டும் சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ஒன்று சேர்த்துக்கின்னு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கேரட் துருவி வச்சுக்கிற கேரட்டை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம கட் சின்ன சின்ன பொடிசாகவும் கட் பண்ணி செய்யலாம். இதை வந்து குழந்தைங்களுக்கு வயசானவங்க சாப்பிட்றது வந்து இந்த மாதிரி நம்ம திருவிட்டு செய்தோம்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கலரிட்டு தட்டு போட்டு நம்ம மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி வைக்கலாம். ஒரு முறை திருப்பி ஒரு முறை நடுவில் கிளறி விடலாம். கிளறிட்டு திருப்பி மூடி வைக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வதங்கிட்டு தண்ணியெல்லாம் இழுத்துக்கணும். நல்லா அந்த கேரட்டு வெந்துடும். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் இழு இழுத்தச்சு கேரட்டை வந்தாச்சு. தேங்காய் துருள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். பருப்பு துவரம் பருப்பு நான் வேக வச்சு ஒரு கப்பு வச்சுருக்கேன். த துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு ஒரு கப்பு சேர்த்து கிளறிட்டு நம்ம இறக்கலாங்க. கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு நம்ம உங்களுக்கு வேணும்னா இப்போ துவரம் பருப்பு சேர்க்கலனா கூட ஒரு தேங்காய் தூள் மட்டும் சேர்த்துக்கு நாங்கள் ரெண்டும் சேர்ப்போம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வோல்டேஜ் ட்ராப் ஆகுது மோட்டரில். அது பன்னெண்டரைக்கு.
காலியாக இருக்கும்.